இப்போ நடக்கிற குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கவன ஈர்ப்பு கூட்டம், போராட்டம் கூட விட்டுருங்க, போராட்டங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண வேண்டாம், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதுனால அதை கூட யூஸ் பண்ண வேண்டாம். கவன ஈர்ப்பு கூட்டம் உயர்நீதிமன்ற அனுமதியுடன் கண்டிப்பாக விரைவில் நடக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய யூடியூப்பில் Natraj Academyங்கிற யூடியூப்பில் மொத்தம் வந்து ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள், நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் மாணவர்களுக்காக, தேர்வர்களுக்காக, மாணவ மாணவிகளுக்காக ஒழித்தது தான் தவிர நான் வந்து இந்த கொஸ்டின் ஃப்ரீயாக கொடுக்குறேன், அந்த கொஸ்டின் ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து இதை நான் டெஸ்ட் வைக்கிறேன், அதை டெஸ்ட் வைக்கிறேன், அந்த மாதிரி வியாபார நோக்கெல்லாம் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. அப்புறம் சீருடை பணியாளர் தேர்வாணையம், இதில் நடைபெற்ற முறைகேடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிராஃபிக் ராமசாமி அவர்களுடைய வழக்கு, தமிழ்நாடு இளைஞர் கட்சி அந்த கட்சியின் வழக்கு, அது சம்பந்தப்பட்ட பயிற்சி நிலையங்கள் யார் அப்படின்னு இப்போ ஓப்பனாக சொல்ல விரும்பலை. இரண்டு பயிற்சி மையங்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார்கள், டிராஃபிக் ராமசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக எங்கள் வீட்டில் கூட சொல்லுவாங்க, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, இருந்தாலும் மாணவர்களுக்காக பேச வேண்டும், மாணவிகளுக்காக பேச வேண்டும், தேர்வர்களுக்காக பேச வேண்டும். அதற்காக தான் தொடர்ந்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எந்த சூழ்நிலையிலையும் மாணவர்களுக்காக எங்களுடைய குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TNPSC யின் குளறுபடிகளை சுட்டிக்காட்ட தயங்காத ஒரே குரல், பத்து வருடத்திற்கும் மேலாக ஒலிக்கும் ஒரே குரல். ஸோ இந்த நேரத்தில் இந்த வீடியோவை நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக வந்து மதுரையில் அந்த போராட்டம் ஏற்பாடு பண்ணும் பொழுது ஓரலாக ஒரு பெர்மிஷன் இனிஷியலாக கொடுப்பாங்க. நார்மலாக யார் நம்ம வந்து பெர்மிஷன் கேட்டாலும் ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் தீவிரத்தை உணர்ந்து அதை அனலைஸ் பண்ணி கொஞ்சம் ரிட்டனாக கொடுக்கும் பொழுது முந்தின நாள் வந்து முடியாது, நிறைய இடங்கள் நடந்திருக்குது. ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய மதுரை மாநகர காவல்துறை வந்து நம்முடைய அப்படி நடராஜ் அப்படிங்கிறவர் வந்து ஆள் சேர்ப்பதற்காக வந்து போராட்டம் நடத்துகிறார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் வந்து பார்த்தேன். ஆள் சேர்ப்பதற்காக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எந்த போராட்டமும் யாரும் நடத்த முடியாது. நான் வந்து இன்றைக்கி போராட்ட படத்தில் பல வருடங்களாக டிஎன்பிஎஸ்சி நடக்கக்கூடிய எந்த ஒரு முறைகேடாக இருந்தாலும் சரி, தைரியமாக யாருக்கும் பயப்படாமல் நான் தான் சொல்லிட்டு வரேன். எத்தனையோ பயிற்சி மையங்கள் இருக்குது. ரேடியன் ராஜபூபதி சார் வந்து பார்த்திங்கன்னா என்னுடன் பயணித்து நிறைய விஷயங்கள் வெளில கொண்டு வந்திருக்கிறார். நான் அவரெல்லாம் வந்து என்றைக்குமே இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் பக்கபலமாக இருக்கிறாரு. மற்ற எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இந்த பத்து வருஷம் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, குரூப் ஃபோர் எக்ஸாமாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஒன்னாக இருக்கட்டும், வினாத்தாள் தவறாக இருந்தாலும் சரி, விடைகள் தவறாக இருந்தாலும் சரி, ரிசல்ட் சரியாக வரலான்னு சரி, ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டுமான இருந்தாலும் சரி, ஆங்கில கேள்விகள் எளிதாக கேட்பதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரல் கொடுத்துட்டு வரோம்.
இவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு விளம்பரத்துக்காக பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு பதிலடியாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். என்னுடைய யூடியூப்பில் Natraj Academyங்கிற யூடியூப்பில் மொத்தம் வந்து ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள், நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் மாணவர்களுக்காக, தேர்வர்களுக்காக, மாணவ மாணவிகளுக்காக ஒழித்தது தான் தவிர நான் வந்து இந்த கொஸ்டின் ஃப்ரீயாக கொடுக்குறேன், அந்த கொஸ்டின் ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து இதை நான் டெஸ்ட் வைக்கிறேன், அதை டெஸ்ட் வைக்கிறேன், அந்த மாதிரி வியாபார நோக்கெல்லாம் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயமாக குரல் கொடுக்கறது தான் நம்முடைய முதல் வேலை. கடந்த பத்து வருடத்துக்கு மேலாக நான் எதை செஞ்சுட்டு இருக்கிறேன், அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது இது ரீசெண்டாக ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நமக்கு வந்துச்சு. நடராஜன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் பேர்லாம் போட்டிருக்கிறாங்க, அட்ரஸ் போட்டிருக்கிறாங்க. எங்கே அப்படின்னா சம்மன் டு விட்னஸ் இந்த honourable special judge for the causes cases under prevention of corruption act nineteen eighty eight Chennai. So என்ன அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்துச்சு, ஜனவரி ரெண்டாம் தேதி இந்த வருடம். குரூப் ஒன் தேர்வில் நடைபெற்ற முறைகேடு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு குரூப் ஒன் தேர்வில் நடைபெற்ற முறைகேடு. அந்த முறைகேடை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததில் முக்கியமான பங்கு பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு, ரொம்ப நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு முக்கியமான ஒரு பங்கு இருந்துச்சு. அதுபோக கோச்சிங் சென்டர்ஸ் அப்படிங்கிற முறையில் ரொம்ப முக்கியமாக ராஜபூபதி சார், வினோபா சார் அவங்களாம் இருந்தாங்க. அதில் வந்து நாங்களாம் வந்து இதில் முறைகேடு நடக்குதுன்னு சொல்லி தைரியமாக சொன்னோம். தமிழ்நாட்டில் வேறு எந்த பயிற்சி மையமும் அது சொல்லவில்லை, சொல்வதற்கு எல்லாத்துக்குமே பயம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சொன்னோம். அந்த கேஸ் இன்னும் நடந்துட்டு இருக்கு, அதான் நீங்கள் பார்க்கணும். பத்து வருஷமாக கேஸ் நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். பத்து வருஷமாக இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. குரூப் ஒன் போன்ற எக்ஸாமில் பெரிய ஒரு ஊழல். அதில் வந்து விட்னஸ் சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து நம்ம கூண்டில் ஏறி சாட்சி சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை கூப்பிட்டு பட் இது கூப்பிட்டுட்டு அன்றைக்கி கூண்டில் ஏற்றாமல் விட்டுருந்தாங்க. கூண்டில் ஏற்றாமல் விட்டுட்டாங்க. நான் கூண்டில் ஏற்றிருந்தா நான் உண்மையாக சொல்லியிருந்திருப்பேன். அதனால் ஸோ இல்லை எதுக்காக நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, குரூப் ஒன் போன்ற தேர்வுகளில் ஊழல் நடைபெறுகிறது என்று கூறி அந்த கேஸை ஃபேஸ் பண்ணி அதில் இவ்வளோ தவறு நடந்துக்குன்னு சொல்லி விசாரணை நடந்து எல்லாருக்கும் ஒத்துழைத்து என்ன தவறு நடக்குது, ஏன் தவறு நடக்குது எல்லாமே அனலைஸ் பண்ணி எல்லாம் பேப்பரில் வந்துச்சு, எல்லா நியூஸில் வந்துச்சு. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு அனலிஸ்ட் வாய்ஸ் ஆஃப் ஆஸ்பிரன்ஸ் ஒரு பிளேலிஸ்ட் வந்து போட்டிருக்கோம் யூடியூப் சேனலில், யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம். எட்டு ஒன்பது வருடங்களுக்கு முன்னாக முன்னதாக குரூப் ஃபோர் எக்ஸாமில் அஞ்சு மிஸ்டேக் வந்து டிஎன்பிஎஸ்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் கொடுத்தது குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனில் அஞ்சு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். எப்போ? எட்டு ஒன்பது வருஷங்களுக்கு முன்னாக முன்னதாக ரெண்டாயிரத்தி பதினாறு போன்ற காலகட்டத்தில் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனில் டிஎன்பிஎஸ்சி அஞ்சு மிஸ்டேக் வினாத்தெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போயே சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த பயிற்சி மையங்கள்லாம் எங்கே போனாங்க? நான் தான் நான் கேட்குறேன். இன்று நேற்று வந்து நாங்கள் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குளறுபடி சுட்டி காட்டவில்லை. கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக எப்போ நான் இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து நான் வந்து குளறுபடியை சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
Group four exam mistake. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய மிஸ்டேக். ஸ்கூல் புக்கை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணுறோம். அந்த ஸ்கூல் புக்கில் இவ்வளோ மிஸ்டேக் இருக்குது, அது தெரியாமல் அதுலேருந்து கேள்வித்தாள் எடுக்கிறார்கள். அந்த கேள்விகளை வந்து நம்ம மாணவர்கள் எழுதும்போது தவறாக எழுதுகிறார்கள். சொல்லி ஸ்கூல் புக்கில் இருக்க மிஸ்டேக்கு கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குரல் கொடுத்துருக்குறோம். குரூப் ஒன் மால் ப்ராக்டிஸ் பத்து வருடங்களுக்கு முன்னால் மெயின் தேர்வு முறைகேடு அம்பலப்படுத்திய மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தேர்வர்கள் சார்பாக நன்றி. ஏன்னா அவர் தான் வெளில கொண்டு வந்தார். அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமச்சீர் கல்வி புத்தகங்கள் மிகவும் குறைந்த ஒரு குவாலிட்டியில் இருக்குது அப்படிங்கிற முக்கியமாக வந்து இளையராஜா தொடர்பாக அவர்கள் கொடுக்கப்பட்ட வருடங்கள் எல்லாமே தவறாக இருந்துச்சு. ஏன்னா அதான் ஸ்கூல் புக்கில் இருந்து அப்படியே கேட்குறாங்க எக்ஸாமினேஷனில், யாரும் தவறாக எழுதக்கூடாது, தேர்வுகள் யாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனை தவறாக எழுதக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியில் கொண்டு வந்திருக்கிறோம். அப்போதைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவருடைய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் வீடு அண்ணா நகர் தான் இருக்குது. ஒரு நாள் காலையில் அவர் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்து காலைல ஒன்பது மணிக்கு அவர்கிட்ட போய் வந்து ரெப்ரஸன்டேஷன் கொடுத்தோம், என்னென்ன தவறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி நேரத்து டிஎன்பிஎஸ்சி குழப்புவாங்க, அது சம்மந்தமான வீடியோஸ் போட்டிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் பாலிடெக்னிக் விரிவியாளர் விரிவுரையாளர் பாலிடெக்னிக்கில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரு வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க வந்து அதில் வந்து இருக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக ஒரு சமூக வலைதளத்தில் பதிவிட்டு இவ்வளோ தவறுகள் நடக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து விசாரிக்கும் பொழுது ஓகே ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு ஜீவோ இருக்குது, அந்த ஜீவோவை மாற்றுவோம்னு சொல்லி இந்த கவர்மெண்ட் வந்து ஜீவோவை மாற்றிருக்கிறாங்க. வெளி மாநிலத்தவர் தமிழ்நாட்டுக்குள் ஒரு போஸ்ட்டில் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜீவோலாம் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமாக அரசு வேலையில் ஆண்களுக்கு சமமான இடஒதுக்கீடு வேண்டும். இந்த ஒரு பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு வந்து எவ்வளவு தவறாக கொடுக்கப்படுகிறது, அதனால் ஆண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி வெளி உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். மற்ற மற்ற அகாடமிலாம் வந்து பெண்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், நான் முன்னேற முன்னேற வேண்டாம்னு யாருமே சொல்லலையே. ஆண்களின் வாய்ப்பை பறித்து தான் பெண்கள் முன்னேற வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆண்கள் கொடுக்க வேண்டும் குறைந்தபட்ச வாய்ப்பு கொடுக்கணும். பட் இந்த விஷயத்தை பேசுறதுக்கு யாருமே முன் வரலை. கேட்டால் அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் பேச மாட்டோம்னு வேற கதை விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தவறான விடைகள் கொடுத்துருந்தாங்க. இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு விடைகள் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக கொடுத்துருந்தாங்க. அதனால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க, எத்தனை பேருடைய ரிசல்ட் பாருச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு வீடியோவை பதிவிட்டு அதை பார்த்து ஒரு கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்ல வெளித்த இப்போ இப்போ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண போய் தான் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விடைகள் தவறாக இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில் இரநூறு கேள்வியில் நாற்பது கேள்விக்கு விடைகள் தவறாக இருக்கும். இதெல்லாம் செய்ய போய் செய்ய போய் தான் அந்த எரர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்குது தான் சொல்லுவோம். அப்புறம் சீருடை பணியாளர் தேர்வாணையம் இதில் நடைபெற்ற முறைகேடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிராபிக் ராமசாமி அவர்களுடைய வழக்கு, தமிழ்நாடு இளைஞர் கட்சி அந்த கட்சியின் வழக்கு, அது சம்பந்தப்பட்ட பயிற்சி நிலையங்கள் யார் அப்படின்னு இப்போ ஓப்பனாக சொல்ல விரும்பலை. இரண்டு பயிற்சி மையங்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். டிராபிக் ராமசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார். அவர் வந்து number one whistle blower in Tamil Nadu. அந்த அளவுக்கு அவரே சொன்ன ரெண்டு பயிற்சி மையங்கள். ஏன்னா அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அந்த பயிற்சி மையங்கள் பெயரை சொன்னோம் அப்படின்னா மறுபடியும் வந்து ஒரு தேவையில்லாத சர்ச்சைகள் வரும். அதெல்லாம் சொல்ல விரும்பலை. அந்த பயிற்சி மையங்களுக்கு தெரியும் நம்மளாம் எவ்வளோ அயோக்கியனாக இருந்திருக்கிறோம் அப்படின்ட்டு. அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தந்தி டிவியில் இருந்த ஒரு முக்கியமான ஒரு நேர்காணல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் தேர்வு, ராமேஸ்வரம் ஊழல், மதுரையிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்புகிறாங்க, இவ்வளோ நடந்திருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது சன் டிவியில் வேலையை பார்த்த என்னுடைய முக்கியமான ஒரு நண்பர் மூலமாக அந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணி அப்புறம் டிஎன்பிஎஸ்சி முதலில் மறுத்தார்கள், அப்புறம் விசாரித்தாங்க, அப்போ தப்பு நடந்ததுன்னு கண்டுபிடிக்கப்பட்டது. அது தொடர்பான நம்முடைய தந்தி சேனல் புதிய தலைமுறை ஓராண்டாக சதித்திட்டம் தீட்டி இந்த ஊழலை வந்து அரங்கேற்றிருக்கிறார்கள். குரூப் ஃபோர் முறை தேர்வு இதெல்லாமே வந்து ஆயிரம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த விஷயங்களை வந்து வெளில கொண்டு வரோம். இந்த முறையீடு ஒரு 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 கேள்வி குரூப் ஃபோர் எக்ஸாம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கேள்வி தவறாக இருந்தாலும் கூட ஆயிரக்கணக்கான மாணவர்கள் டிஎன்பிஎஸ்சியின் அதை கேள்வியோ பதிலோ தப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு குரூப் ஃபோர் தேர்வில் இதில் தொண்ணூத்தொம்பது பேர் வாழ்நாள் தடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. ஸோ இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒன்று. என்னுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான ஒன்று. பொது ஆங்கிலமும் பொது தமிழும் சரிசமமாக இல்லை. என்னுடைய பையனை வச்சு கூட ஒரு வீடியோ சும்மா ஒரு விளையாட்டுக்கு காமெடியாக போட்டிருந்தோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்பிஎஸ்சியில் வந்து இந்த ஈக்குவலாக சிலபஸ்லாம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. குரூப் ஃபைவ் எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பு முரண்பாடு அது இருந்துச்சு. குரூப் ஃபைவ் வயது ஒரு முரண்பாடு இருந்துச்சு, அதையெல்லாம் நம்ம வந்து பேசியிருந்தோம். பெண்கள் இடஒதுக்கீடு தொடர்பாக ஆணுக்கு பெண் சமம், பெண்களுக்கு இடஒதுக்கீடு உயர்நீதிமன்றத்தில் நடந்த பரபரப்பு விவாதம் உட்பட நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய யூடியூப் சேனலை வந்து போட்டிருந்தோம். கடைசியாக அந்த உச்ச உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி போகும்பொழுது அந்த பெண்கள் இடஒதுக்கீடு ஒழுங்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருந்தார். அண்ட் குரூப் டூ தேர்வில் நடக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில் பல வருமா முறைகேடு நடைபெற்றது. முதல் ஆளாக நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வி கேட்டிருந்து அதை சொல்லியிருக்கிறோம். குரூப் ஒன் குரூப் டூ தேர்வில் வந்து இடஒதுக்கீடு தவறாக பயன்படுத்தப்படுகிறது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் இடஒதுக்கீடு.
பயிற்சி மையங்களை பற்றி சொல்லியிருந்தோம். எப்படி வந்து ஒருத்தர் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டார் அப்படின்னா போட்டி போட்டு அவரை விலைக்கு வாங்குகிறார்கள் பயிற்சி மையங்கள், அதுவும் தவறு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து குரல் கொடுத்துருந்தோம். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. சரியாக கண் தெரியாதவர்கள் எப்படி டிஎஸ்பி ஆக முடியும்? மெடிக்கல் போர்டு அதிரடி கேள்வி. இதெல்லாம் ஒன்று நடந்திருக்கான்னு உங்கள் யாருக்குமே தெரியாது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பதினெட்டு அந்த காலகட்டங்களில் வந்து குரூப் ஒன் தேர்வில் ஒரு முப்பத்தி மூணு பேர் டிஎஸ்பியை செலக்ட் ஆகுறாங்க. அதில் இருபத்தி மூணு பேர் இல்லை இருபத்தி நாலு பேருக்கு பார்வை குறைபாடு உள்ளது என்று மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய அந்த டீன் வந்து சொல்கிறாங்க. அவங்க தான் கேட்டாங்க, சரியாக கண் தெரியாதவர்கள் எப்படி டிஎஸ்பி ஆக முடியும்? மெடிக்கல் போர்டு கேட்டுச்சு. அப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு அந்த முப்பத்தி மூணு பேரையும் ஜாயின் பண்ண விடாமல் ஒரு பத்து நாள் கழிச்சு அந்த இருபத்தி நாலு பேருக்கு மீண்டும் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி எல்லாரும் ஜாயின் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடுகள் நடந்திருக்கிறது. இது வந்து ஒன்றும் ஒரு பரிசுத்தமான அமைப்பு அப்படின்னு மாதிரிலாம் நம்மளாம் சொல்ல வரல. மூன்று மாதங்களில் தகுதி அடிப்படையில் ஆண்களுக்கு வேலை வழங்க வேண்டும். உயர்நீதிமன்றம் தலைமை நீதிபதி எதிரொலி உத்தரவு. அவர் ரிட்டையர்ட் ஆக போகும்போது சொல்லியிருந்தார், பெண்கள் ஒதுக்கீடு தவறாக நீங்கள் கொடுக்குறீங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரேஷனே அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லிட்டு போனார். அண்ட் இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண்ணை தகுதியாக வைக்க வேண்டும் அப்படிங்கிறது வைகோ அவர்கள் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. பெண் என்பதே சிறந்த தகுதி அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் சொல்லியிருக்கிறார். ஸோ அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ஆண்கள் ஒதுக்கீடு பெண்கள் ஒதுக்கீடு தொடர்பாக என்ன பேசியிருக்கிறாங்க அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறோம். அப்புறம் டிஎன்பிஎஸ்சிக்கு எதிராக குரூப் டூ மறுதேர்வு வேண்டி ஒரு மாபெரும் அறப்போராட்டம். இந்த மாபெரும் அறப்போராட்டம் பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாருங்க, எப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அன்னைக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு மறுதேர்வு குரூப் ஃபோருக்கு கேட்க தேவையே இல்லை. அன்னைக்கு நீங்கள் யாரும் வரல, ஏதோ உனக்கு ஒரு வேலை இல்லை ஏதோ கத்திட்டு இருக்க நீங்கள் நினச்சிங்க. இப்போ குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, அவ்வளோ சொல்கிறேன். குரூப் ஒன் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுத வேண்டியது தேர்வர்கள் அல்ல, டிஎன்பிஎஸ்சி தான். தப்பும் தவறுமாக குரூப் ஒன் வினாவிடைகள். குரூப் ஒன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட தப்பு. இதை எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கொண்டு வந்தாங்க? இன்றைக்கி எக்ஸாம் முடியுதா, நாளைக்கு ஒரு டெஸ்ட் பேஜை போடு, அந்த டெஸ்ட் பேஜை போடு, அதை செய் இதை செய், அப்படி தான் எல்லா பயிற்சியுமே இருக்குமே தவிர இதற்காக தொடர்ந்து பத்து வருடங்களுக்கு மேலாக குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நான் அதை சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அதாவது பயிற்சி மையத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு நாங்கள் எதுக்கும் பண்ணலை. ஒரு பொது நலன் இருக்குது, ஒரு காமன் காசு இருக்குது, இன்றைக்கி நேற்றுக்கு செய்யலை, பதினஞ்சு வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இது சொல்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா scan machine repair, group two தேர்வு முடிவு வெளிவருவதில் சிக்கல். எப்படி குரூப் டூ ப்ரிலிமினரி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன், ஸ்கேன் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு. இதில் எத்தனை பேருக்கு தெரியும்? இல்லை யாருக்குமே தெரியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்து கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமில் அந்த பேட்டி வந்து பார்த்தீங்கன்னா நக்கீரனில் கொடுத்துருந்தார். அதை எடுத்து நம்ம வந்து போட்டிருக்கிறோம். நாலு தேர்வு ஒரே நாளில் நடந்தால் எப்படி எழுத முடியும்? யூபிஎஸ்சி நடக்குது, டிஎன்பிஎஸ்சி நடக்குது, டிஆர்பி நடக்குது.
முப்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் தவறு குரூப் ஒன் ப்ரிலிம்ஸில். அகைன் முப்பது நாற்பது கேள்விகள் தவறாகவே கேட்பாங்க. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லி சொல்லி பேசி பேசி இப்போ அந்த தவறுகள் குறைஞ்சிருக்குது. இதுக்கெல்லாம் யார் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரல் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது நீங்கள் வந்து குரூப் டூ கொடுத்த வேலையை திரும்ப பறிக்கும் டிஎன்பிஎஸ்சி ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர் அப்படிங்கிற போஸ்ட்டு லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேலை கொடுத்தாச்சு. ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு எத்தனை பேர் வந்து ரோட்டில் வந்து நீங்கள் போராடினீங்க? எத்தனை பயிற்சி மையங்கள் வந்து இதில் வந்து கேட்டாங்க? அனைத்து போட்டித் தேர்வுகளும் ரத்து. குரூப் ஃபோர் மிகப்பெரிய ஒரு முறைகேடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலாம் சொன்னோம். அண்ட் ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க, அதாவது ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு எதுவுமே பேசலை. ஜென்ரல் இங்கிலீஷ் தொடர்பாக மூன்று முறை அதனை குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் சரி செய்ய வேண்டும் சொல்லி மூன்று முறை அதை பதிவாக வெளியிட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தான். தமிழில் வந்து ஆங்கிலம் உள்ளே தமிழ் வெளியே, ஆங்கில கேள்விகளை எளிதாக கேட்டு தமிழ் கேள்வி வந்து கஷ்டமாக கேட்கிறது. விட்ட ஆகு பெயர் விடாத ஆகு பெயர், தமிழ் தேர்வர்கள் நடுவில் விட்ட T N P S C group two examination. And group four general English அரசு பணியில் தமிழ் கட்டாயம், ஆங்கிலம் அவசியம், ஆங்கிலமும் வேண்டும் என்று நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுத்துருக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆங்கிலத்துக்கு பேசலை அப்படின்னு ஏதோ ஒரு நாலு பேர் சொல்கிறத வந்து கேட்டுட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெசேஜ் பண்ணுறது. விலை கொடுத்து வாங்கப்பட்டதா குரூப் டூ பதவிகள், குரூப் டூ மெயின்ஸ் மாணவர்களுக்கு வந்து ஜீரோ மதிப்பெண் போட்டு வெளியே அனுப்புனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த குரூப் டூ மெயின் எக்ஸாமினேஷனில் நிறைய பேருக்கு ஜீரோ மதிப்பெண் போட்டு வெளியே அனுப்புனாங்க. அப்போ யாரை நீங்கள் வெளியே அனுப்புனீங்க, அதுக்கு பதிலாக யாரை உள்ளே சேர்த்தீங்க, அதுக்கு விலை என்ன விலை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க அதை நம்ம கேட்குறோம். ஆயிரக்கணக்கான தேர்வுகள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதனால இது வந்து நமக்கு ஃபேக்ட் செக், இவர் சொல்கிறதை நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி போட்டிருந்தாங்க. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாபெரும் அற போராட்டம். தமிழில் எழுதாமல் ஆங்கிலத்தில் எழுதி மெயின் எக்ஸாம், தமிழ் மீடியம் கோட்டா தவறாக பயன்படுத்தப்படுகிறதா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி இது சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கிறோம். பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடு தமிழில் எழுதுனா மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குரல் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம அதான் சொல்லிட்டு இருக்கிறோம். தமிழ் மீடியம் இடஒதுக்கீடு அரசியலமைப்புக்கு எதிரானது, ஹைகோர்ட் அதிரடி. அவங்களே அப்போ அதான் அப்போ இப்போ பிஎஸ்டிஎம் அப்படிங்கிறது உண்மையிலே அரசியலமைப்புக்கு எதிரான ஒரு ரிசர்வேஷன் தான். சுப்ரீம் கோர்ட் போனால் இந்த ரிசர்வேஷன் நிற்காது. அப்படிங்கும்போது அதை ஒழுங்காக பயன்படுத்த வேண்டும். ஒழுங்காக பயன்படுத்தவில்லை என்றால் பாதிக்கப்பட்டவர்கள் சுப்ரீம் கோர்ட் போவாங்க. அதுதான் நம்ம வந்து அதை சொல்ல வரும். மீண்டும் வேண்டும் டிஎன்பிஎஸ்சி தேர்வு ஜென்ரல் இங்கிலீஷ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் போட்ட ஒரு முக்கியமான ஒரு பதிவு. ஜென்ரல் இங்கிலீஷ் வேணும் அப்படிங்கிற மாதிரி குரல் கொடுத்தது நாங்கள் தான்.
ரொம்ப முக்கியமாக T N U S R B Tamil Nadu uniform service recruitment board ரெண்டு வருஷம் ஆகியும் தேர்வு முடிவுகளை வெளியிடவில்லை. விரக்தியில் எழுநூற்றி ஐம்பது சப் இன்ஸ்பெக்டர்கள். ஸோ இதெல்லாமே நம்ம பேசியிருக்கோம். டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், டிஎன்யூஎஸ்ஆர்பியாக இருக்கட்டும், அடுத்து டிஆர்பியும் பேசியிருப்போம். அதே சொல்கிறேன், டிஆர்பி டிஎன் செட் எக்ஸாம் தேர்வுகளில் பெரும் மோசடி. ஒரு லட்சம் பேராசிரியர் வாழ்க்கையில் மண்ணை அள்ளி போட்ட டிஆர்பி. இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த தகுதி தேர்வு, செட் தகுதி தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மோசடி நடைபெற்றது சொல்லி எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருந்தாங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டாக இருக்கட்டும், டிஆர்பியாக இருக்கட்டும், எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் மோசடி என்றால் முதன் முதலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக குரல் ஒலிக்கும், ஒலித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்கோம். அப்படிங்கிறதுக்காக தான் இது. குரூப் ஒன் மெயின் தேர்வு முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரீசெண்டாக உள்ளது. மீண்டும் நடுத்தெருவில் தமிழ் மீடியம் தேர்வுகள். தமிழ் படித்தால் வேலை இல்லை. தொடர்ந்து தமிழில் எழுதுனா மார்க் மதிப்பெண் கொடுக்கறது கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. முதல்வரை தாயுமானவர் என்று ஏன் அழைக்கக்கூடாது? முதல்வரை தாயுமானவர் என்று அழைக்கக்கூடிய அந்த கேள்வியை எக்ஸ்பர்ட் கமிட்டிகிட்ட வைக்கிறோம் டிஎன்பிஎஸ்சி சொன்னாங்க. ஏன் வைக்கணும்? தமிழக அரசு மேகசின்ல வந்து இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன், ஏன் தாயுமானவர் என்று அழைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கூட வந்து நம்ம வந்து கருத்து சொல்லியிருந்தோம். கலைஞர் கொடுத்த தமிழ் மொழி இடஒதுக்கீடு உண்மையை மறைக்கும் டிஎன்பிஎஸ்சி. தமிழ் மொழி இடஒதுக்கீடுல வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பதினைந்து வருடங்களாக குரூப் ஒன் தேர்வில் தமிழ் எத்தனை எத்தனை பேர் வந்து மெயின் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, வேலை கிடைச்சிருக்குது. இதெல்லாம் கேட்டிருக்கிறோம். டிஎன்பிஎஸ்சி கொடுக்கறதே இல்லை, அந்த உண்மையை மறைக்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கெல்லாம் முதன் முதலில் கேள்வி கேட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தான். இதெல்லாம் வந்து நம்முடைய பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. ஆண்கள் வாக்கிற்கு பவர் இல்லையா? மக்கள் பிரதிநிதிகளை சந்திக்க திட்டம். ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு பெண்களுக்கு அதிகப்படியாக வழங்குவதில் ஆண்களுக்கு வேலை கிடைக்காம போகுதுன்னு சொல்லி மக்கள் பிரதிநிதிகளை சந்திப்பதற்கு நம்ம ஏற்பாடு எல்லாமே வந்து பண்ணியிருந்தோம். ஆண்களுக்கும் வேண்டும் இடஒதுக்கீடு, ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் வேற எந்த பயிற்சி மையம் ஓப்பனாக கேட்டதில் நம்ம கேட்டிருக்கிறோம். ரீசன் என்ன, ஆண்கள் அந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க. இதை பற்றி கேட்கும்போது பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் முக்கியமானது அதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசுறாங்க. நல்லது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆண்களுடைய கான்ட்ரிபியூஷன் பார்ட்டிசிபேஷன் ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு அவசியம் என்பது தொடர்பான ஒரு முக்கியமான ஒரு காணொலி. ஆண்களுக்கும் வேண்டும் இடஒதுக்கீடு. பெண்களுக்கு வந்து நாற்பது சதவீதம் இடஒதுக்கீடு அதிக அதிகரிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அது தொடர்பாக நமது கண்டனத்தையும் நம்ம பதிவிட்டிருந்தோம். ரொம்ப முக்கியமாக ஐந்தரை லட்சம் காலி பணியிடங்களை ஃபில் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கடந்த மூன்று ஆண்டுகளில் வந்து முப்பத்தி ஓராயிரம் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி வேதனையில் பட்டதாரி இளைஞர்கள். அதாவது எல்லாரும் கிளாஸ் நடத்துவாங்க, டெஸ்ட் நடத்துவாங்க, அந்த பேட்ச் சொல்லுவாங்க, இந்த பேட்ச் சொல்லுவாங்க, பணம் சம்பாதிப்பாங்க, போவாங்க வருவாங்க. பட் அதையும் மீறி நான்கு வருடங்களில் பெருசாக எதுவுமே இல்லை அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது வெளியில் வெளியிட்டு அதற்குண்டான ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கிறோம். தமிழ் படித்தால் பிச்சை தான் எடுக்க வேண்டும் சொன்னது பெரியார், செய்தது டிஎன்பிஎஸ்சி. பெரியார் தான் சொன்னார், நான் சொல்லலை, என்னமோ நான் சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பெரியார் சொன்னதை நம்ம சொல்லியிருக்கிறோம், பெரியார் சொன்னதை நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னது தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த எக்ஸாம்பிள் இப்படி வந்து நிற்குது, அதையும் வந்து சொல்லியிருக்கிறோம். தர்மபுரி வேப்பேரியில் முன்கூட்டியே திறக்கப்பட்ட கொஸ்டின் புக்கில் இது சம்மந்தமாக நிறைய காணொலிகள் வந்திருக்குது, அதெல்லாம் வச்சு இந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். எப்படி ஒரு கொஸ்டின் புக்லெட்டை எக்ஸாமினேஷன் ஹாலுக்குள்ளே வராமல் நீங்கள் ஓப்பன் பண்ணுவீங்க? இன்னும் கூட சொல்கிறாங்க, திருநெல்வேலியில் ஜான்ஸ் காலேஜ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் வந்து வள்ளலார் அரசு ஏதோ ஒரு பள்ளிக்கூடம், இன்னும் கூட சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய இடங்களில் கொஸ்டின் பேப்பர் முன்கூட்டியே வந்து ஓப்பன் ஆகி இருக்கிறது, நிறைய இடங்களில் கொஸ்டின் பேப்பர் முன்கூட்டியே ஓப்பன் ஆகி இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டை வந்து டிஎன்பிஎஸ்சி மறக்க முடியுமா? நிறைய பேர் வீடியோ அனுப்பியிருக்கிறாங்க, நிறைய பேர் மெயில் அனுப்பியிருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து சிஎம் செல் பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க. ஏனாதோனா என்று தேர்வு நடத்திய டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் குமுறல். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்குலாம் அவங்க ஆன்சர் ஷீட்டில் நிறைய இடங்கள்ல பிளாக் கலரில் டாட் இருக்குது. ஆன்சர் ஷீட்டில் டாட் இருந்தால் கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து ஆன்சர் பியில் ஆல்ரெடி டாட் இருக்குது, நீங்கள் ஏழை செட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன ஆகும்? இதே மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. ஏனாதோனா எக்ஸாம் நடத்திருக்கிறாங்க. தனியார் பேருந்து, முக்கியமாக சிவில் நீதிபதி தேர்வு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஊழல், பாதிக்கப்பட்டவங்க அந்த அளவுக்கு வந்து கண்ணீர் விடாத கரை. இதை வந்து எந்த பயிற்சி மையம் இதை சொல்லியிருக்கிறது? அதான் நான் கேட்குறேன். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வேலை கொடுக்க அப்படி சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கப்புறம் கொடுக்காம இருக்கிறாங்க. தலைமைச் செயலகம் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக அஞ்சு வருஷம் வேலை பார்த்தா தலைமைச் செயலகத்தில் ஏஎஸ்ஓ டேரெக்டாக பணிபுரியலாம் அப்படின்னு ஒரு ஆர்டரை போட்டுட்டு எல்லாரையும் அப்ளை பண்ண வச்சு எக்ஸாம் முடிச்சு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜூனியர் அசிஸ்டன்ட் கிடையாது அப்படின்னு என்ன அர்த்தம்? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக மதுரை போராட்டம். இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பணம் கலெக்ட் பண்ணோம், அப்புறம் வேணாம்னு சொல்லி கொடுத்தாச்சு, அனுமதி இல்லை, இப்போதைக்கு அனுமதி இல்லை, உயர்நீதிமன்ற அனுமதி நடக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இதில் எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமாக, அதாவது சர்க்கார் பட பாணியில் உச்சநீதிமன்றம் வரை சென்று சிவில் நீதிபதி தேர்வில் வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு போராடி இருக்கிறாங்க, அதே மாதிரி நம்ம போராட முடியுமா, எல்லாரும் போராட முடியுமா, அதாங்க ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து என்னுடைய ஒரு குறிக்கோள் என்ன அப்படின்னா, பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸில் பணம் சம்பாதிக்கிறது ஓகே, நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை. அது கூட வந்து ஒரு ஒரு காசு இருக்கணும், ஒரு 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 ரொம்ப உண்மையாக ஒரு பொது நலன் இருக்கணும். அப்படிங்கிறதுனால தான் வந்து கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக எங்கள் வீட்டில் கூட சொல்லுவாங்க, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, இருந்தாலும் மாணவர்களுக்காக பேச வேண்டும், மாணவிகளுக்காக பேச வேண்டும், தேர்வர்களுக்காக பேச வேண்டும்.
அதற்காக தான் தொடர்ந்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எந்த சூழ்நிலையிலையும் மாணவர்களுக்காக எங்களுடைய குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இப்போ நடந்த குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கவன ஈர்ப்பு கூட்டம், போராட்டம் கூட விட்டுருங்க, போராட்டம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண வேண்டாம், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதுனால அதை கூட யூஸ் பண்ண வேண்டாம். கவன ஈர்ப்பு கூட்டம் உயர்நீதிமன்ற அனுமதியுடன் கண்டிப்பாக விரைவில் நடக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நான் நானூறு வீடியோ போட்டிருக்கோம். அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வந்து குறைகளை சுட்டிக்காட்டி குளறுபடிகளை சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய வீடியோ. நீங்கள் வந்து மற்ற சேனல் வச்சிருக்கிறவங்க அவங்களுடைய இதில் போய் பாருங்கள், எத்தனை பேர் ஒரு குறை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குறை சொன்னது கிடையாது. கேட்டால் வந்து நாங்கள் வந்து நாங்கள் எதிராக பேச மாட்டோம், நாங்கள் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எங்களை பொறுத்தளவு நாங்கள் முழுக்க முழுக்க தேர்வர்களின் நலனுக்காக, தேர்வுகள் ஏதாவது ஒரு குறை, இன்றைக்கும் கூட டெய்லி ஒரு அஞ்சு கால் வரும், சார் இப்படி நடந்திருக்கு சார், அப்படி நடந்திருக்கு சார், ஏதோ நம்ம நம்பி சொல்கிறாங்க, நம்மளால் முடிஞ்ச ஒரு நல்லது பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கத்தின் காதுகளுக்கு இது எட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதை ஒரு சோசியல் சர்வீஸாக நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் எத்தனை முறைகேடுகள் குளறுபடிகள் தெரிந்து நடந்தாலும் சரி, தெரியாமல் நடந்தாலும் சரி, எங்களுக்கு வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை பொது வழியில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு பேருக்கு தெரியணும் இவ்வளோ தூரம் நடக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து வெளியிடுவதற்கு என்றைக்கும் நாங்கள் தயங்க மாட்டோம். நன்றி, வணக்கம்.